தாராபுரத்தில் கான்கிரீட் லாரியும் பொலிரோ காரும் நேருக்கு நேர் மோதி விபத்தில் 3 பேர் படுகாயம். திருப்பூர் மாவட்டம் dharapuram அருகே உள்ள சோனி கல்குவாரிக்கு சொந்தமான கான்கிரீட் கலவை கலக்கும் லாரி பொலிரோ கார் மீது மோதிய விபத்தில் 3 பேர் படுகாயம் அடைந்தனர். தாராபுரத்தில் இருந்து பொலிரோ கார் ஒன்று காங்கேயம் செல்வதற்கு புறவழிச்சாலையில் காங்கேயம் பிரிவு என்ற இடத்தில் வந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது அதே பகுதியில் திருப்பூரில் இருந்து dharapuram புறவழிச்சாலையில் காங்கேயம் பிரிவு என்ற இடத்தில் சோனி கிரஷருக்கு சொந்தமான கான்கிரீட் கலக்கும் லாரியும் அதிவேகமாக வந்து கொண்டிருந்தது. அப்போது புறவழிச்சாலை பகுதியில் விபத்தை குறைக்கும் விதமாக சிறிய 4 அடுக்கு வேகத்தடை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அதில் வேகமாக வந்த லாரி நிலை தடுமாறி காங்கேயம் செல்வதற்காக திரும்பிக் கொண்டிருந்த பொலிரோ கார் மீது அதிவேகமாக மோதியது. இதில் பொலிரோ கார் முன்பதிவு அப்பளம் போல் நொறுங்கியது. நிலை தடுமாறிய கான்கிரீட் லாரி புறவழிச்சாலை பகுதியில் ஸ்டாப் என எழுதி வைத்திருந்து அறிவிப்பு பலகையையும் உடைத்துக் கொண்டு மறுபக்க சாலையை கடந்து மின் கம்பத்தில் மோதி நின்றது. இந்த விபத்தில் காரில் பயணம் செய்த 3 பேருக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டது. அருகில் இருந்த பொதுமக்கள் காரில் இருந்தவர்களை மீட்டு தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் dharapuram மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு அதில் ஒருவர் மேல் சிகிச்சைக்காக கோவை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மேலும் லாரி ஓட்டுநர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். இந்நிலையில் காங்கேயம் dharapuram Tiruppur 3 சந்திப்பு சாலையில் 30 நிமிடம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அதன் பிறகு போக்குவரத்து போலீசார் போக்குவரத்தை சீர் செய்தனர். விபத்து குறித்து dharapuram போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றது.